அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கழக நட்சத்திர பேச்சாளர்களும் தோழமைக் கட்சியினரும் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். திமுகவின் மக்கள் விரோத போக்கை சுட்டிக்காட்டியும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களையும் வரலாற்று சாதனைகளையும் விளக்கமாக எடுத்துரைத்தும் இரட்டை இலை சின்னத்திற்கு அவர்கள் ஆதரவு திரட்டி வருகின்றனர்.
இன்னைக்கு அம்மாவுடைய சாதனைகள் எல்லாருக்கும் தெரியும். திமுக என்னதான் போய் நீ பொய் பிரச்சாரம் பண்ணாலும் என்ன சொல்லி குறை சொன்னாலும் ஒன்று சொல்றேன், இந்த தஞ்சாவூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், பாண்டிச்சேரி, நெல்லித்தோப்பு 4 தொகுதி தேர்தல் முடிவுக்கு பின்பு திமுக என்ன நிலைமைன்னு கேட்டா எல்லாமே தான் போகும் திமுக. நீங்க.
2,38,000 ஏக்கர் பாசனத்திற்கும் தாகத்திற்கும் தண்ணீர் தருகிற முல்லை பெரியார் அணை, அதன் உரிமையை மீட்டெடுக்க கருணாநிதி ஒரு துரும்பு தூக்கி போடவில்லை. 60 ஆண்டுகளுக்கு பிறகு 136 அடியிலிருந்து 142 அடிக்கு முல்லை பெரியார் அணையில் நீர் தேக்கப்பட்டதென்றால் என் தாயின் மகத்தான சாதனை என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு நீங்கள் வாக்களியுங்கள்.